குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதோ நான்கு வரி கவிதை. இன்று பிறந்த விஸ்வாவசு தந்த மாசு நீங்கிய மனசு கொண்டு மனிதா பெரியவா புகழ் பேசு. இன்று மகா பெரியவா தமிழ் ஆண்டின் ஒவ்வொரு மாதத்தின் சிறப்பை பற்றி என்ன கூறியிருக்கிறார் என்று பார்ப்போம். பெரும்பாலும் ஒரு மாசத்தில் பௌர்ணமி அன்று எந்த நட்சத்திரமோ அதுவே அந்த மாசத்தின் பெயராக இருக்கும். அன்றைக்கு ஒரு பண்டிகையாகவும் விழாவாகவும் இருக்கும். அநேகமாக சித்ரா நட்சத்திரத்தன்று சித்திரை மாசத்தில் பௌர்ணமி வரும். சித்ரா பூர்ணிமை ஒரு விசேஷ நாளாக இருக்கிறது. தமிழில் சித்திரை என்ற மாச பெயர் மூலத்துக்கு மாறாமலே இருக்கிறது. விசாக சம்பந்தம் உள்ளது வைசாகம். விசாக நட்சத்திரத்தில் பெரும்பாலும் பௌர்ணமி ஏற்படுகிற மாசம்தான் வைகாசி. மதுரை மருதையாவது போல் சமஸ்கிருத வைசாகி தமிழில் வைகாசி ஆகிறது. வைகாசி விசாகமும் உற்சவ நாளாக இருக்கிறது. நம்மாழ்வார் திருநட்சத்திரம் அன்றுதான். அனுஷ நட்சத்திர சம்பந்தம் உள்ளது ஆனுஷி. அந்த நட்சத்திரத்தில் பௌர்ணமி ஏற்படுகிற ஆனுஷி மாதம் தமிழில் ஆணி ஆகிறது. ஷகாரம் தமிழில் உதிர்ந்து விடுகிறது. ஆஷாடத்தில் பூர்வ ஆஷாடம், உத்தர ஆஷாடம் என்ற இரண்டு, பூர்வம் முன் உத்தரம் பின். பூர்வாஷாடத்தில் இர்வ கூட்டெழுத்து சிதைந்தும் ஷா உதிர்ந்தும் தமிழில் பூராடம் என்கிறோம். இப்படியே உத்தராஷாடத்தை உத்திராடம் என்கிறோம். இந்த ஆஷாடங்களில் ஒன்றில் பௌர்ணமி சம்பவிப்பதால் ஆஷாடி எனப்படுவதுதான் நம்முடைய ஆடி மாதம். சிராவணம் என்பது சிரவண நட்சத்திரத்தை குறிக்கிறது. முதலில் உள்ள இஸ்ர தமிழில் அப்படியே டிராப் ஆகி வனத்தை ஓணம் என்கிறோம். அநேகமாக பௌர்ணமி சிரவணத்திலே வருவதுதான் சிராவணி தான். சமஸ்கிருதத்துக்கே உரிய சகார ரகார கூட்டெழுத்து டிராப் ஆகி ஆவணியாகிறது. புரோஷ்ட பதம் என்பதற்கும் ஆஷாடம் போலவே பூர்வமும் உத்தரமும் உண்டு. பூர்வ புரோஷ்ட பதம்தான் தமிழில் பூரட்டாதி என்றாயிற்று. அஷ்ட என்பது அட்ட என்றாவது தெரிந்ததுதானே. உத்தர பிரதோஷ்ட பதம் உத்திரட்டாதி ஆயிற்று. இந்த நட்சத்திரங்களில் ஒன்றிலோ அதை ஒட்டியோ பௌர்ணமி ஏற்படுகிற புரோஷ்டபதி என்பதே புரட்டாசி என்று திரிந்துவிட்டது. ஆஸ்வயுஜம் அஸ்வினி என்பதை அஸ்வதி என்கிறோம். அதிலே பௌர்ணமி வருகிற ஆஸ்வயூஜி அல்லது அஸ்வினி தான் நம் ஐப்பசி. கிருத்திகாவுக்கு அட்ஜெக்டிவான கார்த்திகம்தான் கார்த்திகை என்று ஸ்பஷ்டமாக தெரிகிறது. முக்காலே மூன்று வாசி திருக்கார்த்திகை தீபோத்சவம் பௌர்ணமியாகத்தானே இருக்கிறது. மார்கசீர்ஷி என்பது மார்கழி மாசத்தில் வரும் பௌர்ணமியின் நட்சத்திரம் இதுவே மார்கழி என தமிழில் ஆனது. அம்மாத பௌர்ணமி திருவாதிரை பண்டிகையாக தடபுடலாக கொண்டாடப்படுகிறது. புஷ்யம்தான் தமிழில் பூசம். புஷ்யத்துக்கு திஷ்யம் என்றும் பெயர். பூர்ணிமை திஷ்யத்திலே வரும் மாசம் தைஷ்யம். அதிலே கடைசி மூன்று எழுத்துக்களும் போய் தமிழில் தை மட்டும் நிற்கிறது. மாசி மகம் பௌர்ணமியில்தான் வருகிறது. மாக மாசம் என்று மக நட்சத்திரத்தை வைத்து பெயரிட்டது. தமிழில் மாசி என்றாயிருக்கிறது. ககாரம் சகாரமாகி மாகி என்பது மாசி என்றாயிருக்கிறது. வைகாசி, புரட்டாசி, ஐப்பசி என்று சீயில் முடிந்தாற் போலவே இங்கேயும் சீயில் முடித்து மாசி என்று சொல்கிறோம். பூர்வ பல்குணம், உத்தர பல்குணம் என்ற இரண்டு நட்சத்திரங்கள் உண்டு. இரண்டிலும் நாம் முக்கியமான பெயரான பல்குணம் என்பதை தள்ளிவிட்டு பூர்வத்தை பூரம் என்கி என்றும் உத்தரத்தை உத்தர நட்சத்திரம் என்றும் சொல்கிறோம். ஆனால் இந்த நட்சத்திரங்களில் ஒன்றில் பௌர்ணமி ஏற்படுகிற மாசத்தை மட்டும் பல்குண என்ற சப்த சம்பந்தம் உள்ள பங்குனி என்ற பெயரால் குறிக்கிறோம். அந்த பௌர்ணமியில்தான் பங்குனி உத்திரம் என்று திருக்கல்யாண உற்சவம் செய்கிறோம். இப்படி பனிரெண்டு மாச பெயர்களை பார்த்தாலே சமஸ்கிருதத்தில் உள்ள எந்தெந்த ஒலிகள் தமிழில் எப்படி எப்படி மாறும் என்பது தெரிந்துவிடும். இப்படி பெரியவா அழகாக நம் தமிழ் மாதம் ஒவ்வொன்றின் சிறப்பை பற்றியும் அது எப்படி உண்டாயிற்று என்பதையும் அழகாக விளக்கியிருக்கிறார். இந்த இனிய புத்தாண்டு நன்னாளிலே பெரியவா பற்றிய ஒரு கவிதையை கூறுகிறேன். சிரமதிலே சரமணிந்து கரம் ஒன்றில் சொம்பெடுத்து மறு கரத்தில் தண்டம் அணைத்து புறப்பட்டது எங்கேயோ, அறங்கள் வளர்த்திடவோ, மறைகள் காத்திடவோ, நெறிகள் காட்டிடவோ, குறைகள் போக்கிடவோ, காருண்ய மூர்த்தியே கருணை நீ புரிவாயே, சரணம் சரணம் சந்திரசேகரா, சரணம் சரணம் சத்குருவே என்று அவர் பாதம் பணிந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.